ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சத்துணவு அமைப்பாளருக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட்டுட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக சத்துணவு அமைப்பாளருக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து சம்பளம் மற்றும் பதவி உயர்வு வந்து எப்படி இருக்கும், தினசரி வேலைகள், சத்துணவு அமைப்பாளருக்கான தினசரி வேலைகள் வந்து என்னென்ன, எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், என்னென்ன முன்னுரிமைகள்லாம் வந்து இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு சத்துணவு அமைப்பாளருக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். அமைப்பாளர், உதவியாளர் மற்றும் சமையலர். அமைப்பாளராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 10th குவாலிஃபிகேஷன்ஸில் வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து 10th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அமைப்பாளருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். 10th மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. 10th முடிச்சிருக்கலாம், 12th முடிச்சிருக்கலாம், டிகிரி, டிப்ளமோ நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலுமே வந்து தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கான மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th standard. இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வரப்போகுது. இதற்கு வந்து அமைப்பாளராக நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். இதே சமையலர் உதவியாளராக இருந்தீங்க அப்படின்னா 5th standard இல்லை 8th standard நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பாக தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு தமிழகம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா 8997 கிட்டத்தட்ட 9000 வேகன்சிஸ் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சமையல் உதவியாளர், அமைப்பாளர் மற்றும் சமையலர் இந்த 3 பணியிடங்கள். சம்பளத்தை பொறுத்தளவு 3000லேருந்து 9000 வர ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து கொடுப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கொடுக்குற மாதிரி இன்க்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். 10th தேர்ச்சி அல்லது தோல்வி மிச்சம் 18 வயசுலேருந்து 40 வயசு வரை உள்ளவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது ஒவ்வொரு மாவட்டங்களும் வேகன்சிஸ் பொறுத்தளவில் வந்து இந்த 18லேருந்து 40 வயதுங்கிறது 45, 50 வயது வரை கூட எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் ப்ரையாரிட்டி உள்ளவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து 18 வயசுலேருந்து 50 வயசு வரை தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம சொந்த ஊர்லேயே, நம்மளுடைய ஊர்லேயே, சொந்த ஊர்லேயே பக்கத்தில் உள்ள பஞ்சாயத்து ஸ்கூலில் வந்து நீங்கள் அமைப்பாளருக்காக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை சமையலர் எனக்கு ரொம்ப படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சமையலர் வேலைக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கு தேர்வு கட்டணமாக அவங்க ஒரு ரூபா கூட வாங்குறதே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதற்கு ஒன்லி வந்து இன்டர்வியூ மட்டும்தான். உங்களுக்கு எந்தவித ரிட்டன் எக்ஸாமும் தேவையில்லை. இன்டர்வியூ ப்ளஸ் உங்களோட மார்க் ஷீட், நீங்கள் 10th படிச்சிருந்தீங்க, 12th படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட மார்க் ஷீட்டு மட்டும் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் சமையலர் உதவியாளருக்கு அது கூட வந்து தேவையில்லை. உங்களோட டிசி 8th standard இல்லை 5th standard படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட டிசி நீங்கள் கொடுத்தாலே போதும், தாராளமாக இந்த வேலைக்கு அவங்க எடுத்துப்பாங்க.
ரொம்ப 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 ஈஸியான வேலை. நிறைய சலுகைகள் வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையில் கிடைக்கும். உங்களுக்கு 9000 தான் சேலரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சேலரி வந்து அதிகமாகவே வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பேசிக்கு. இதுக்கு அப்புறம் அகவிலைப்படி, அப்புறம் பஞ்சப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துடும். அப்போ ஸ்டார்டிங்கே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 12,000 கிட்டத்தட்ட வந்துடும். ஸோ அதை இந்த சம்பளத்தை பற்றி வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்குது. யாருமே மிஸ் பண்ணாமல் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100% பெண்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து விட போகிறாங்க. அதாவது அந்தந்த கிராம தாலுகா அலுவலகத்துலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேக்கன்சிஸ் வந்து வெளியிடுவாங்க. இல்லை நம்மளோட மாவட்டத்தில் உள்ள வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பார்த்துருந்தாலே வந்து தெரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வித ரிட்டன் எக்ஸாம் நீங்கள் எழுதவே தேவையில்ல. ஒன்லி இன்டர்வியூ மட்டும். எப்படி அங்கன்வாடிக்கு வந்து இன்டர்வியூ எடுத்து அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதற்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ மட்டும் தான் வைப்பாங்க. இன்டர்வியூ வச்சு அதன் மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இன்டர்வியூ பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான் கேட்க போகிறாங்க. ரொம்ப ரிஸ்கியாக ஒன்றும் கேட்க போகிறதில்ல. நம்மளோட அமைச்சர்களை பற்றி, முதலமைச்சர் யார், சத்துணவுத்துறையை பற்றி நம்ம ஒன்று என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது வந்து நான் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோ சொல்லுவேன். என்ன மாதிரி இன்டர்வியூலாம் கேட்குறாங்க, இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டாங்க அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கும் உங்களோட சத்துணவு, அதாவது அந்த ஸ்கூலுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். அதாவது அந்த சொந்த ஊரில் வந்து வேக்கன்சிஸ் அறிவிச்சிருக்காங்கன்னா அதே ஊரை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். கண்டிப்பாக இருக்கணுமா அப்படின்றது கிடையாது. இருந்தீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு ப்ரையாரிட்டி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சத்துணவு மைய கணக்குகளை பராமரிக்கும் தகுதி பெற்றிருக்க வேண்டும். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளராக நீங்கள் அமைப்பாளருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா சத்துணவுத்துறை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறது, எவ்வளோ அரிசி, எவ்வளோ லோடு அரிசி வருது, எவ்வளோ லோடு பருப்பு வருது, எண்ணெய் எவ்வளோ வருது, மசாலா பொருட்கள் எவ்வளோ வருது, குழந்தைகளுக்கு வந்து டெய்லி வந்து எவ்வளோ பரிமாறுறாங்க, அந்த உணவுப் பொருட்கள் வந்து எவ்வளோ செலவாகுது, இந்த மாதிரி எல்லா கணக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா புள்ளி விவரமாக வந்து வச்சுருக்கணும். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் கேட்கலாம், இல்லை விஓ ஆஃபீஸில் யார் வேணால் வந்து கேட்கலாம். கேட்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம ஃபிங்கர் டிப்ஸில் எல்லா விஷயங்களும் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அனுமதிக்கப்படும் பணியிடங்கள் 25% பணியிடங்கள் விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவருக்கு நிரப்பப்படும்.
ஒரு தாலுகாவில் உங்களுக்கு 8 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து 2 வேகன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடோவுக்கும் கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கும் வந்து நிரப்ப. இந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முதல் வேலையாக நீங்கள் போய் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்ளிகேஷனான நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க, 25% பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிராமத்தில் வந்து 8 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு 2 வேகன்சிஸ் கொடுப்பாங்க. இல்லை ஒரு கிராமத்தில் 5 வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதில் ஒரு வேகன்சிஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் சிறுபான்மையர் பள்ளிக்கு இனச்சுழற்சி முறை பின்படுத்த மாட்டாது. மாற்றுத்திறனாளி தங்கள் தேசிய அடையாள அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஹேண்டிகேப்பாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான அட்டை வந்து உங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பாக அதையும் வந்து இணைச்சி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஃபில்லப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் உறுதியாக கிடைக்கும். அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டங்களும் தனித்தனியாக வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம சமையலருக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், இன்டர்வியூவில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்றத நான் தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். உங்களோட மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துச்சா வரலையான்றதை அடிக்கடி வந்து செக் பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஜாப்பு, யாருமே பெண்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாது.